தண் தேன் உண்டே திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. தன் தேனுண்டே வண்டார் வஞ்சேர் தண்தார் மஞ்சு குழல்மானார் தம்பாலன்பா நெஞ்சே கொண்டே சம்பாவஞ்சோற்றடிநாயேன் சம்பாவஞ்சோற்றடிநாயேன். மண் தோயம் தீமென் கால் விண்தோய் வண்காயம் போய் குடில் வேறாய் வன்கானம் போய் அண்டா முன்பே வந்தே நின் பொற்கழல்தாராய் வந்தே நின் பொற்கழல்தாராய். கொண்டாடும் பேர் கொண்டாடுஞ்சூர் குன்றாய் வென்றி குமரேசா கொங்கார் வண்டார் பண்பாடும் சீர்குன்றா மன்றற் கிரியோனே சீர்குன்றா மன்றற் கிரியோனே. கண்டாகும் பால் உண்டாயண்டார் கண்டாகந்த புயவேளே கந்தாம் மைந்தார் அந்தோள் மைந்தா கந்தா செந்திற் பெருமாளே கந்தா செந்திற் பெருமாளே. மண் தோயம் தீமென் கால் விண்தோய் வண்காயம் பொய் குடில் வேறாய் வன்கானம் போய் அண்டா முன்பே வந்தே நின் பொற்கழல்தாராய் கந்தா செந்திற் பெருமாளே. பெருமாளே பெருமாளே கந்தா செந்திற் பெருமாளே வருவேனே வருவேனே வரும்போதும் பொற்கழல்தாராய் வரும்போதும் பொற்கழல்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். குளிர்ந்த தேனை உண்டு வண்டுகள் ஆசையுடன் மொய்க்கும் குளிர் மாலையை அணிந்த மேகம் போன்ற கூந்தலை உடைய மாதர்கள் இடத்தில் அன்புமிக்க நெஞ்சங்கொண்டு நிகழ்ச்சிகளையெல்லாம் பேசுகின்ற அடிமை நாயேனாகிய நான் மண், நீர், தீ, மெல்லிய காற்று, விண் ஆகிய பஞ்சபூதங்கள் தோய்ந்துள்ள வளங்கொண்ட பொய் உடல் நீங்கி, அதாவது உடலில் நின்றும் உயிர் நீங்கி, கொடுங்கானமாகிய சுடுகாட்டுக்கு போய் நெருங்க முன்பே நீ வந்து உனது அழகிய திருவடியை தந்தருள்க முருகா. தன்னை கொண்டாடும் அசுரர் கூட்டங்களுடன் கூடி தன் பேரை கொண்டாடின சூரனை கொன்றவனே வெற்றி குமரேசனே, பூந்தாதுக்களில் நிறைந்துள்ள வண்டுகள் பண்ணை பாடும் சீர்குறையாத திருமணமலையாம் வள்ளிமலையோனே, கற்கண்டு போன்ற உமை திருமுலை பாலை உண்டவனே, பகைவர்களை காயும் வீரனே, மணம் தங்கிய திருப்புயங்களை உடையவனே, கம்பத்துக்கு இணையான வலிமை பொருந்திய அழகிய தோள்களை உடைய வீரனே, கந்தசுவாமியே, திருச்செந்தூர் பெருமாளே, வந்தே நின் பொற்கடல் தாராய். நான் வரமாட்டேன், நீதான் வரவேண்டும். வந்தே நின் பொற்கடல் தாராய். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகன் கரோரா. திருச்சிற்றம்பலம்.